Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் நம்மளோட கமெண்ட்ஸில் ஆகட்டும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ஆகட்டும் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க ஒரே கார் தாங்க. என்ன காருன்னு வழக்கம் போல சொல்கிறதா ஸ்விஃப்ட் தான். ஏகப்பட்ட பேர் ஸ்விஃப்ட் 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 தான் கேட்குறீங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்விஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லோ பட்ஜெட்லங்க, ரொம்பவே லோ பட்ஜெட். இந்த அளவுக்கு ஸ்விஃப்ட் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போய் அந்த வண்டியோட கண்டிஷன், வண்டி எப்படி இருக்குது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் வீடியோக்குள்ள சொல்கிறேன் நான், சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்டாக உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதை விட நம்ம 100K அடிக்க எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போய் வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு தம்ஸ் அப் லைக் கொடுத்து விட்டுருங்க. அடுத்த வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நான் சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. 2009 மாடல் ஸ்விஃப்ட் VDI, third owner கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது இந்த வண்டி. சில்வர் கலர்லங்க வண்டி. பாடியில் எந்த இடத்துலையுமே எந்த ஒரு அடி, எந்த இடத்துல ஸ்கிராட்ச் எதுவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா அலாய் வீல் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி இந்த வண்டியில் அலாய் வீல்லாம் வராது. இவங்க எக்ஸ்ட்ரா 4 வீல் அலாய் வீல் போட்டிருக்காங்க. இப்போ வண்டியோட 4 டயரோட கண்டிஷன் அண்ட் ஓவரால் பாடி லுக்கை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துடலாம். Swift VDI 2009 model, third owner கண்டிஷனில் இருக்குது. 2009 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸ்விஃப்ட் VDI silver கலரில் இருக்க வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 டீசல் வண்டி, சரிங்களா? டீசல் வண்டி 2009 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாதுங்க இந்த வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் தான் எடுத்து தரணும். நான் பிரைஸ் சொல்லும் போது இதில் ஒரு ஆஃபர் இருக்குது, அதையும் நான் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? வண்டியோட எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ வண்டியோட இன்டீரியர் தான் பார்க்கணும். சரி வாங்க அதை போய் லைவாக பார்த்துட்டு வந்துடலாம். நிறையா பேர் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்த வண்டிங்க ஸ்விஃப்ட்டு. ஸோ அந்த வகையில் நமக்கு இன்னைக்கு ஒரு ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏர் பேக் வராது. இந்த வண்டியில் உங்களுக்கு ஏர் பேக் கிடையாது, சரிங்களா? அடுத்ததாக என்ன சொல்லணும், சீட் கவர்ஸு. இந்த வண்டியில் சீட் கவர்ஸ் எல்லாமே நீட்டாக தாங்க இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் எந்த இடத்துலையும் கிளியர் இது மாதிரி எதுவுமே கிடையாது. சீட் கவர்ஸ் கரெக்டாக தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ். உங்களுக்கு ஏசிலாம் ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். உங்களோட க்ளோ பாக்ஸ், வண்டியோட க்ளோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். சின்ன ஒரு குட்டி க்ளோ பாக்ஸ் தான் இருக்கும். நார்மல் க்ளோ பாக்ஸ் தான் உங்களுக்கு. ஏசி க்ளோ பாக்ஸ்லாம் வராது இந்த வண்டியில். VDI தானே உங்களுக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோஸ் மட்டும்தான் வரும். செட்டு போட்டிருக்காங்க. இவங்க கம்பெனிலேருந்து வந்த செட்லாம் கிடையாது. இவங்க புதுசாக பார்த்தீங்கன்னா செட்டு போட்டிருக்காங்க. ஸோ செட்டு சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. வண்டி லைவாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம்.
77,448 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு ஓடோமீட்டரில். சரிங்களா? 77,000 கிலோமீட்டர் அண்டர் 1 lakh 2009 model அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த மாதிரி நமக்கு வண்டி கிடச்சிருக்கு அப்படின்னு. ஸோ ஸ்விஃப்ட்டுங்க நிறைய பேர் தேடிக்கிட்டு இருந்த வண்டி, அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க, அதுக்கு மேலே சும்மா நார்மல் மேட் போட்டிருக்காங்க. இப்போ வாங்க வண்டியோட ரியரில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மேக்ஸிமம் ஸ்விஃப்ட்டை நிறைய பேர் விரும்புறதுக்கே காரணம் மைலேஜ் தாங்க. ஒரு 22 to 23 mileage பார்த்தீங்கன்னா கொண்டு வரலாம். ஸோ அதுக்காண்டி தான் ஸ்விஃப்ட் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வண்டியோட சீட் கவர்ஸை பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த வண்டியோட பின்னாடி இருக்க சீட் கவர்ஸும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல டேமேஜ்லாம் கிடையாதுங்க, நீட்டாக இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் சூப்பராக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். இந்த வண்டியோட ட்ரங்க் தான் பார்க்கணும். வாங்க டிக்கியை பார்த்துட்டு வந்துடலாம். வண்டியோட ட்ரங்க் பாருங்க, உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாக்கி வந்துருது. வண்டியில் ஸ்டெப்னி இருக்கும். சாரிங்க, ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் கிடையாது. ஆமாங்க, ஸ்டெப்னி இல்லை இந்த வண்டியில். மற்றபடி வண்டி இன்ஜின் சவுண்ட்லாம் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன் பாருங்களேன். வண்டி இன்ஜின் தான் குறைய சொல்ல முடியாதுங்க. இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா பாருங்க, இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன். இன்ஜின் சவுண்டை கேளுங்க. இன்ஜின் சவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட கிளியரா இருக்குங்க. டீசல் வண்டி மாதிரியே இல்லை, பெட்ரோல் ஸ்விஃப்ட் மாதிரி இருக்கு இந்த வண்டியோட சவுண்டு. சரிங்களா? இப்போ வண்டியோட முன்னாடி போயிட்டு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் திருப்பி சொல்றேன், ப்ரைஸையும் சொல்றேன். ஆமாம், இந்த வண்டியோட interior, exterior, engine sound, deck எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. வண்டியோட இன்ஜின் சவுண்டு தாங்க 2009 மாடலு. ஆனால் பெட்ரோல் வண்டி மாதிரி அந்த பெட்ரோல் ஸ்விஃப்ட் எந்த மாதிரி சவுண்டு இருக்குமோ அந்த ஸ்விஃப்ட் அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விஃப்ட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம். 2001 நம்மளுடைய இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை திருப்பி சொல்கிறேன். ஸ்விஃப்ட்டு VDI 2009 model, third owner கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வேரியன்ட்டு. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த ஆஃபரை கடைசியாக நான் சொல்கிறேன் என்னன்ற. முதல்ல வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸ்ல இருக்கு. இவங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸ் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை பற்றி எனக்கு எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் கிளியர் பண்ணணும் ப்ரோ, எனக்கு வேணும் டவுட்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்னீங்கன்னா இந்த வண்டியோட நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஸ்விஃப்ட் VDI உங்களோட ஸ்க்ரீனில் இப்போ ஒரு ஃபோன் நம்பர் தெரியும். அந்த ஃபோன் நம்பருக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. அதுக்கு மேலே கால் பண்ணாதீங்க. 10, 11, 12 மணிக்கு தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. நான் எல்லா வீடியோலும் சொல்கிறேன், இருந்தாலும் கால் பண்ணுறீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்குள்ள மட்டும் கால் பண்ணுங்க. சரிங்களா? இந்த வண்டிக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே, எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் போட்டு கொடுத்து இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50. சரிங்களா? இல்லை ப்ரோ, எனக்கு இந்த வண்டி நான் இருக்கிற ஸ்டாக் கண்டிஷன்ல எடுத்துக்கிறேன், எஃப்சி இன்சூரன்ஸ் நான் போய் போட்டுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா 2.25க்கு, 2.25க்கு அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. இதுல இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? நேரில் வந்து வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் வண்டி எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா 100K அடிக்க கொஞ்சம் தான் இருக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லவ் you guys, Baba. அடுத்து போற வீடியோல பார்க்கலாம்.